கடந்த 1995ஆம் ஆண்டுக்கு முன் சாலை ஓரங்களில் சென்னை டு ஈரோடு, மதுரை, சேலம், புதுச்சேரி, சிதம்பரம் என்று சாலை ஓரங்கள் முழுக்க புளிய மரம், ஆலமரம், அரச மரம், புங்கை மரம், பனை மரம் என்று இடைவெளி இல்லாமல் இருக்கும். ஆனால் இன்றோ அரிதாக ஒரு சில இடங்களில் மட்டுமே உள்ளது. இது எதனால் என்று ஆராய்ச்சி செய்ய விரும்பவில்லை. இது எதனால் காணாமல் போனது என்று அனைவருக்கும் தெரியும். புவி வெப்பமயமாதலை தடுக்க ஒவ்வொரு மாநில அரசுகளும் முயற்சி செய்ய வேண்டும். மரக்கன்றுகள் நடுவதோடு சரி என்று அந்த கன்றுகள் மரமாகி உள்ளதா என்றால் கேள்விக்குறியே. இதற்கு மாற்று வழி, இதற்காக ஒரு குறிப்பிட்ட நிதியை மா, பலா, கொய்யா, சப்போட்டா, புளியம், எலுமிச்சை, ஆரஞ்சு, ஜாதிக்காய், இலுப்பை, கடுக்காய், தாண்டிக்காய் என்று பல்வேறு பழமரக்கன்றுகள் பொதுமக்களில் விருப்பப்படும் நபர் ஒருவருக்கு 5 மரக்கன்றுகள் வீதம் தர வேண்டும். அவர்களுக்கு அருகில் உள்ள குறிப்பிட்ட சாலை ஓரங்களில், ரயில்வே பாதை ஓரங்களில் அல்லது அரசுக்கு சொந்தமான தரிசு நிலங்களில் குறிப்பிட்ட பகுதியை ஒதுக்கி தர வேண்டும். 5 மரக்கன்றுகள் வாங்கிய நபர் அந்த குறிப்பிட்ட பகுதியில் நட்டு பராமரிப்பு செய்ய வேண்டும். அவர் பராமரிப்பு செய்யும் ஒவ்வொரு மாதமும் கன்றுக்கு 300 வீதம் மாதம் மாதம் அரசோ அல்லது தொண்டு நிறுவனங்களோ தர வேண்டும். சுமார் 2 வருடங்கள் தர வேண்டும். அதன் பிறகு 2 வருடங்களுக்கு பிறகு அந்த மரக்கன்றுகள் பெரிதாக மரமாக மாறிவிடும். 2 வருடங்களுக்கு பிறகு மாதம் 300 ரூபாய் என்பதை 200 ரூபாயாக குறைத்து அவர் பராமரிப்பு செலவாக கொடுக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம் என்றால் சாத்தியமே. மரக்கன்றுகள் வாங்கிய நபர் குறிப்பிட்ட இடத்தில் நட்டு 3 மாதத்திற்கு ஒரு முறை மரக்கன்றுகள் வளர்ச்சியை புகைப்படமாகவோ வேறு ஏதாவது ஒரு வழியில் அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதனால் மக்களுக்கும் மண்ணிற்கும் சகல ஜீவராசிகளுக்கும் நல்லது. வருமானம் இல்லையே, இதை எப்படி அரசு செய்யும் என்றால் மக்கள் நலனே அரசுக்கு முக்கியம். முதியோர் உதவித்தொகை, பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம், படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை என்று எவ்வளோ பல நல்ல திட்டங்களை அறிவித்த அரசு இதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதனால் என்ன லாபம் என்றால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். மரம் வளர்ந்து கனி தரும்போது அணில், பறவைகள், குரங்குகள் என்று பல உயிரினங்களுக்கு உணவு தரும். காற்று மாசுபடுவதை தடுக்கும். பாதசாரிகளுக்கு நிழல் தரும். மரத்தை வளர்த்த நபருக்கு நல்லது நல்லது. அவர் வாழ்நாள் முழுவதும் அந்த 5 மரங்களும் உயிருடன் உள்ளவரை அவர் உதவித்தொகை கிடைக்கும். அவருக்கு உதவித்தொகை கிடைக்கும். பின்னாளில் அந்த மரம் காணாமல் போக வாய்ப்பு இல்லை. இதையே தான் நான் கடந்த 98 வருடங்களுக்கு முன் நான் கூறினேன். இதை வந்து அப்படியே காப்பி அடித்து ஆமை கட்சி என்ன செய்து என்றால், அதுக்கு முன்பு பெரியார் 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 என்றார்கள். அதுக்கு பிறகு என்ன செய்தார்கள் என்றால், மண் வளம், மனை வளம், மலை வளம் என்று அப்படியே உருட்ட ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு நான் இதை ChatGPTயில் போட்டேன். அது என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. கடந்த காலங்களில் சாலை ஓரங்களில் புளிய மரம், ஆலமரம், அரச மரம் என்று இருந்தன. புவி வெப்பமயமாதலை தடுக்க அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. மரக்கன்றுகள் நடுதல், காடுகள் வளர்ப்பு போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. எனினும் மரக்கன்றுகள் நடுவதோடு நின்று விடுகிறது. அவற்றை முறையாக பராமரிப்பதில்லை. எனவே உங்கள் யோசனை சிறந்த மாற்றாக அமையலாம். உங்கள் யோசனை சிறப்பு அம்சங்கள். பழ மரக்கன்றுகள் பல பால் பலா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை, ஆரஞ்சு, ஜாதிக்காய், இலுப்பை, கடுக்காய், தாண்டிக்காய் போன்ற பழ மரங்கள் நடுவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு மட்டுமின்றி மக்களுக்கு உணவு ஆதாரமாகவும் அமையும். பொதுமக்களுக்கு ஊக்கத்தொகை. மரக்கன்றுகள் பராமரிக்கும் பொதுமக்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது அவர்களின் ஆர்வத்தை அதிகரிக்கும். தரிசு நிலங்களை பண்படுத்துதல். அரசுக்கு சொந்தமான தரிசு நிலங்கள் மற்றும் சாலை ஓரங்களில் மரங்கள் நடுவது நில பயன்பாட்டுக்கு மேம்படுத்தும். மரக்கன்றுகள் வாங்கிய நபர் குறிப்பிட்ட இடத்தில் நட்டு 3 மாதத்துக்கு ஒருமுறை மரக்கன்றுகள் புகைப்படமாக எடுத்து இதைத்தான் சொல்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மரங்கள் காற்று மாசுபடுவதை குறைத்து மழை அளவை அதிகரிக்கும். உணவு பாதுகாப்பு. பழ மரங்கள் மக்களுக்கு உணவு ஆதாரமாக அமையும். பாதசாரிகளுக்கு நிழல் தரும். பழ மரக்கன்றுகள் நடவு பராமரிப்பு தேவை நிதியை ஒதுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.